ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்புலேருந்து கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் TNPSC questions தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார் அப்படிங்கிறதான். இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா டாக்டர் சச்சிதானந்தா சின்ஹா. ஸோ இது எந்த புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th polity புக்குங்க. இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம். இந்திய அரசியலமைப்பு எப்படி உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைச்சரவை தூதுக்குழு திட்டத்தின் மூலமாக இந்திய அரசியல் நிர்ணய சபையை 1946ஆம் ஆண்டு வந்து உருவாக்கியிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு வந்து உருவாக்குறதுக்காக. ஸோ இந்த அரசியல் நிர்ணய சபையில் வந்து மொத்தம் எத்தனை பேர் கலந்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 292 மாகாண பிரதிநிதி, 93 சுதேசி அரசுகள், பாகிஸ்தான்லேருந்து ஒருத்தவங்க, மாகாண முதன்மை ஆணையர்லேருந்து 3 பேர். இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா 389 பேர். இதுவும் ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர்க்கு TNPSC கொஸ்டினில் கேட்ட கொஸ்டின் பார்த்துக்கோங்க. மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னா 389 பேர். ஸோ ஓகே, இதோட இந்த அரசியல் நிர்ணய சபையோட முதல் கூட்டம் எப்போ கூடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் நாள். அப்போ இதோட தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, தற்காலிக தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட மூத்த உறுப்பினர் டாக்டர் சச்சிதானந்தா சின்ஹா, இவரை தான் வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இவர் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தொடர் நடந்துக்கிட்டு இருக்கிறப்பயே இவர் இறந்துருவார். ஸோ இவர் இறந்ததுனால அடுத்த தலைவராக யாரை தேர்ந்தெடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அவர் தான் நம்மளோட முதல் குடியரசுத் தலைவர். ஸோ இவரோட இரு துணைத் தலைவர்கள் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அவங்க யார் பார்த்தீங்கன்னா HC Mukherjee and VT Krishnamachari. இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்த்துக்கோங்க, ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த கூட்டம், இந்த அரசியல் நிர்ணய சபை கூட்டம் எத்தனை நாள் நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 166 நாள் நடந்திருக்கும். 11 அமர்வு. மொத்தம் எத்தனை திருத்தம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 2473 திருத்தம் வந்து பண்ணியிருப்பாங்க. இதில் சிலதை வந்து ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த அரசியல் நிர்ணய சபையை வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குற பணியை மேற்கொண்டிருப்பாங்க. ஸோ அந்த பணிக்கு அதோட தலைவராக யாரை தேர்ந்தெடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் BR Ambedkar. இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவோட தலைவராக யாரை தேர்ந்தெடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் BR அம்பேத்கரை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்னு, அடிக்கடி கேட்குற கொஸ்டின்னு. ஸோ இந்திய அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னா இவரை தான் சொல்கிறோம். யாரை அப்படின்னா, ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குறதுக்காக தான் நம்ம டாக்டர் BR அம்பேத்கரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அதனால் இவரை தான் இந்திய அரசியலமைப்போட தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு இந்த கொஸ்டினை பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையோட முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவர் யாருன்னா டாக்டர் சச்சிதானந்தா சின்ஹா. ஓகேவா? இதில் ராஜேந்திர பிரசாத்தும் இருக்குது ஆப்ஷனில், பார்த்துக்கோங்க. கொஸ்டின் நம்பர் 1. அடுத்து கொஸ்டின் நம்பர் 2 பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? இப்போ தான் பார்த்தோம். யார் அப்படின்னா டாக்டர் BR Ambedkar அவர்கள். ஸோ இதோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ.
டாக்டர் BR Ambedkar. So அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தேர்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு உருவாக்க வரைவுக்குழு எடுத்துக்கொண்ட காலம் எவ்வளோ நாள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாள் எடுத்துக்கிட்டாங்க. இது 6th standard புக்கில் இருக்குங்க. 6th standard polity term 1, term 2, term 3 மூணையும் படிச்சுக்கோங்க நல்லா. இது டேர்ம் 2ல் இருக்குது. எத்தனை நாள் எடுத்துக்கிட்டாங்க? 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள் எடுத்துக்கிட்டு எப்போ முழுமையாக முடித்தாங்கன்னா 1949 நவம்பர் 26 அன்னைக்கு வந்து அரசியலமைப்பு சட்டம் வந்து தயாரானது. இது சிக்ஸ்த்து புக்கில், சோசியல் புக்கில் பாலிட்டியில் இருக்குது. அப்போ ஆன்சர் 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாள். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் நம்பர் 4, 1946ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு டேஸ் என்பவர் தலைமை தாங்கினார். யாருங்க ஃபஸ்ட்டு முதல் கூட்டத்தில் யார் இருந்தா? டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. ஓகேவா? இதை ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போ? ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போ அப்படின்னா 26 நவம்பர் 1949. இதையும் மேலே பார்த்தோம். எப்போ? நவம்பர் 26ஆம் நாள் முழுமையான அரசியலமைப்பு சட்டம் தயாரானது அப்படின்னு 6th பாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. 10th பாலிட்டியில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1946ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இந்திய அரசியலமைப்பு. நடைமுறைக்கு வந்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 26ஆம் நாள் தான் வந்து நடைமுறைக்கு வந்தது. ஓகேவா? அந்த நாள் தான் நம்ம என்ன கொண்டாடுறோம் அப்படின்னா இந்திய குடியரசு தினமாக நம்ம கொண்டாடுறோம். அடுத்து அப்போ வந்து பார்த்துக்கோங்க, இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது 26 நவம்பர் 1949. அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 6 பாருங்கள். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார் அப்படின்னா டாக்டர் BR Ambedkar தான். அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் இப்போ தான் பார்த்தோம், 26 ஜனவரி 1950 தான் நடைமுறைக்கு வந்தது. அடுத்து கொஸ்டின் நம்பர் 8 பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எவர் வரைவு குழுவின் உறுப்பினராக இடம்பெறவில்லை? இந்த நேம்லாம் பார்த்துக்கோங்க. KM Munshi, Alladi Krishnaswami Iyer, Pattabhi Sitaramayya, Krishnamachari. Okay, இதுக்குரிய ஆன்சர் சொல்கிறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா 6th polity புக்கில் தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் doctor BR Ambedkar, N Gopalaswami, KM Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavarao, TT Krishnamachari, Alladi Krishnaswami ஆகிய சட்ட வல்லுநர்கள் இடம்பெற்றிருந்தனர். ஸோ இவங்க தான் இந்த 7 பேர் தான் இருந்திருக்காங்க. அப்போ அதில் இல்லாதது யார்? பட்டாபி சீதாராமையா. இது இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
இவர் தான் வந்து இந்த குழுவில் இடம்பெறாதவங்க. இவர் காந்தியோட தொண்டர். ஓகேவா? இக்குழுவின் தலைவரான டாக்டர் BR Ambedkar நமது அரசியல் சட்டத்தை உருவாக்கிய முதன்மை சிற்பி. அப்போ அரசியல் சட்டத்தை உருவாக்கிய முதன்மை சிற்பி யாருன்னு கேட்டால் டாக்டர் BR Ambedkar தான். ஸோ இவர் இந்த அரசியல் சட்டத்தை உருவாக்குனதுக்கப்புறம் அதில் மொத்தம் எத்தனை ஆர்டிக்கல், எத்தனை பார்ட்ஸ், எத்தனை ஸ்கெடியூல் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உருவாக்குனப்ப 395 உறுப்புகள், 22 பகுதிகள், 8 அட்டவணைகள் இருந்துச்சு. இப்போ எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 448 உறுப்புகள், 25 பகுதிகள், 12 அட்டவணைகள். இந்த உறுப்பு, இந்த ஆர்டிக்கல் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம ஒவ்வொரு சட்ட திருத்தம் போடுறப்பையும் ஒவ்வொரு ஆர்டிக்கல் வந்து நமக்கு மாறிக்கிட்டே போகும். இப்போ இதை பார்த்துக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் 30/10/2021 வரை, அதாவது 2021 வரைக்கும் எத்தனை முறை திருத்திருக்காங்க அப்படின்னா 105 முறை திருத்தப்பட்டது. இப்போ வந்து நிறைய, இப்போ இன்னொரு 4-5 திருத்தம் வந்துருச்சு. அடுத்து இதுவும் 6th standard பாலிட்டியில் தாங்க இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து கொஸ்டின் நம்பர் 9, இந்திய அரசியலமைப்பு பற்றி கீழ்கண்டவற்றுள் எது உண்மை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 26 1949 ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனவரி 26 1950 சட்டமாக்கப்பட்டது. ஸோ இதுதாங்க கரெக்டு. இதெல்லாம் தப்பு. இங்கே பாருங்க, ஜனவரி 26 ஏற்றுக்கொள்ளப்பட்டு நவம்பர் 26 1950 சட்டமாக்கப்பட்டதுன்னா தப்பு. இது அதே மாதிரி ஜனவரி 26 1950 ஏற்றுக்கொள்ளப்பட்டு சட்டமாக்கப்பட்டதுங்கிறதும் தப்பு. இது நவம்பர் 26 1950 ஏற்றுக்கொள்ளப்பட்டது, 1949 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ ஃபஸ்ட்டு தான் கரெக்டு. கொஸ்டின் நம்பர் 9 இதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை பற்றி சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்க. பாருங்கள், இதுக்கு தான் அங்கே முன்னாடி சொன்னேன். அவர் அச்சபையின் மூத்த உறுப்பினராக தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது கரெக்டுங்க. அவர் இச்சபையின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இல்லைங்க, அவர் இச்சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் அச்சபையின் தற்காலிக தலைவராக தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார், தலைவராக தேர்ந்தெடுக்கப்படல. ஸோ அப்போ எது மட்டும்தான் சரியான கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும்தாங்க. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1. அடுத்து கொஸ்டின் நம்பர் 11, தேசிய கொடியின் வடிவமைப்பை இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நல்லா பாருங்கள், எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க அப்படின்னா 22 July 1947. Important question தான். இதுவும் எதில் இருக்குன்னா 6th standard பாலிட்டியில் இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சபை 1947 ஜூலை 22 மூவண்ண கொடியை தேசிய கொடியாக ஏற்றுக்கொண்டது. அடுத்து கொஸ்டின் நம்பர் 12 பாருங்கள். அரசியல் நிர்ணய சபையால் தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆனால், தேசிய கீதம் தேசிய பாடல் ரெண்டு இருக்குது, ரெண்டுமே எப்போ தான் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஜனவரி 24 1950. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஜனவரி 24, 1950. தேசிய கீதம்ங்கிறது ஜனகணமன, தேசிய பாடல்ங்கிறது வந்தே மாதரம். ரெண்டுமே எப்போ ஏற்றிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 24, 1950. எந்த மொழியோடதை ஏற்றுக்கிட்டாங்கங்கிறத நல்லா பாருங்கள். இந்தி மொழியாக்கம். ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் இதை வங்க மொழியில் எழுதியிருப்பாங்க. இதோட இந்தி மொழியாக்கத்தான் ஜனவரி 24, 1950இல் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தேசிய கீத பாடலின் நேரம் எவ்வளவு? நம்ம எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும், 52 வினாடிகள். ஓகேவா? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவும் 6th standard book தாங்க. 52 வினாடிகள் தான் பாடணும். பாடும்போது யாரும் எந்த அசைவும் இருக்கக்கூடாது. இந்த பாடலோட பொருளை புரிந்துக்கிட்டு தான் நம்ம பாடணும், நம்ம பாட்டுக்கு பாடக்கூடாது. இந்த தேசிய கீதம் ஜனகண மனகன ஃபஸ்ட் டைம் எங்கே பாடப்பட்டதுன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இந்த கொஸ்டினும் ஏற்கனவே கேட்டிருக்காங்க TNPSCயில். 1911 டிசம்பர் 27ஆம் நாள் கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது இப்பாடல் வந்து முதல் முதலாக பாடப்பட்டது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் வந்து கேட்கலாம், 1911 டிசம்பர் 27. சரி, அடுத்து கொஸ்டின் நம்பர் 14, உலகிலேயே எழுதப்பட்ட மற்றும் மிகவும் நீளமான அரசியலமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட அரசியலமைப்பு தாங்க. இதுக்குரிய ஆன்சர் எந்த புக்கில் இருக்குன்னா 10th polity. 10th பாலிட்டியில் மொத்தம் 5 யூனிட் இருக்குங்க. அதில் ஃபஸ்ட்டு 3 யூனிட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதில் இருக்கிற ஈச் அண்ட் எவ்ரி லைனுமே வந்து நமக்கு வந்து கொஸ்டினாக வரும். காரணம் கூற்றுல கேட்பாங்க, 4 இதை கொடுத்துட்டு சரி எது தவறு எதுன்னு கேட்பாங்க. அதில் இருக்க எல்லாமே எல்லாத்தையும் படிச்சிருங்க, ஒரு லைன் விடாமல் படிச்சிருங்க. இங்கே பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகள். நம்ம அரசியலமைப்பு பார்த்திங்கன்னா உலகிலேயே எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்புகளை விடவும் மிகவும் நீளமானது. உலகத்தில் நம்ம இந்திய அரசியலமைப்பு மாதிரி எதுவுமே வந்து பெருசாக கிடையாது, நம்மளோட தான். ஃபஸ்ட்டு இதுலேயே ஆன்சர் கொடுத்துட்டாங்க, ஃபஸ்ட்டு இதுலேயே இருக்கலங்க, இதுதான் நம்மளோடது. அடுத்து இதன் பெரும்பாலான கருத்துக்கள் பல்வேறு நாடுகள், மொத்தம் எத்தனை நாடுனா 60 நாட்டோட அரசியலமைப்புலேருந்து நம்மளோடதை எடுத்திருப்பாங்க. இது வந்து நெகிழும் நெகிழா தன்மை கொண்டது. ஏன்னா நம்மளோடது வந்து கூட்டாட்சி. ஸோ வந்து ஒரு சில இடத்துல வந்து நெகிழ்கிற தன்மை இருக்கணும், ஒரு சில இடத்துல நெகிழா தன்மையும் இருக்கணும். அதனால் ஸோ ஓகேவா. கூட்டாட்சி முறைனா மத்திய மாநில அரசுகள். இந்தியாவே நம்ம இது வந்து ஒரு மதம் சார்ந்த நாடு கிடையாது, நம்ம இது வந்து மதச்சார்பற்ற நாடு. ஓகேவா. அடுத்து சுதந்திரமான நீதித்துறை. நம்ம நீதித்துறையை வந்து எந்த சட்டத்திலாலையும் எதுனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அது வந்து சுதந்திரமான நீதித்துறை. அடுத்து உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமை அறிமுகப்படுத்தியதோடு 18 வயது நிரம்பிய குடிமக்கள் அனைவருக்கும் வீத பாகுபாடுமின்றி வாக்குரிமையை வழங்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகள். ஸோ அதுலேருந்து தான் நமக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, உலகிலேயே எழுதப்பட்ட மற்றும் மிகவும் நீளமான அரசியலமைப்பு எது அப்படின்னு பார்த்தா நம்ம இந்தியாவோட அரசியலமைப்பு தான். அடுத்து கொஸ்டின் நம்பர் 15 பாருங்கள். முகவுரையில் சமதர்ம மதசார்பற்ற மற்றும் ஒருமை, ஒற்றுமை இல்லைன்னா ஒற்றுமைப்பாடு, ஒருமைப்பாடுன்னு சொல்லுவாங்க என்ற வார்த்தைகள் சேர்க்கப்பட்டது எப்போ அப்படின்னா 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டினுங்க. இதுலேருந்து கொஸ்டின் வந்து நிறையா முறை கேட்டிருக்காங்க.
எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்கிறத பார்ப்போம். இங்கே கீழே வாங்க. முகவுரை. முகவுரை அப்படிங்கிற சொல் வந்து அரசியலமைப்பிற்கு அறிமுகம் அல்லது முன்னுரைன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து முகவுரை அப்படிங்கிற பிரியாமல் அப்படிங்கிறது என்னன்னு சொல்கிறாங்கன்னா அறிமுகம் அல்லது முன்னுரைன்னு சொல்கிறாங்க. இந்த அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகள், நோக்கங்கள் மற்றும் லட்சியங்களை வந்து உள்ளடக்கியது. இது பெரும் மதிப்புடன் அரசியலமைப்பின் திறவுகோல் ரொம்ப முக்கியம். எதை வந்து நம்ம அரசியலமைப்பின் திறவுகோல்னு சொல்கிறோன்னா முகவுரையை தான் நம்ம அரசியலமைப்போட திறவுகோல்னு சொல்கிறோம். இந்த இந்த இது எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு அப்படின்னு பாருங்கள். 1947 ஜனவரி 22 இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அமைந்துள்ளது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, இந்த கொஷின் கேட்பாங்க. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை வந்து எதன் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா ஜவஹர்லால் நேருவோட குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த குறிக்கோள் தீர்மானம் வந்து எப்போ வந்து பண்ணாங்க அப்படின்னா 1947ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் நாள் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானம். நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து முகவுரையை வந்து 42வது சட்ட திருத்தம்னு பார்த்தோமா? ஸோ அது அந்த 42வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு நடைபெற்றது? 1976ஆம் ஆண்டு 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டது முகவுரை. ஓகேவா? ஸோ அதன்படி என்னென்ன வார்த்தையை சேர்த்திருக்காங்கன்னா சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு போன்ற 3 புதிய சொற்கள் வந்து சேர்க்கப்பட்டுள்ளது. ரொம்ப முக்கியம். என்னென்ன சொல் சேர்த்துருக்காங்க? சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு. ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த கொஷின் அடிக்கடி கேட்பாங்க. 1976ஆம் ஆண்டு 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி எந்த வார்த்தைகள் வந்து முகவுரையில் வந்து சேர்க்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு. முகவுரை வந்து இது வரைக்கும் ஒரே ஒரு முறை தாங்க திருத்திருக்காங்க. இப்போ அதே மாதிரி அந்த முகவுரை எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்களுடன் இந்திய அரசியலமைப்பின் முகவுரை வந்து ஸ்டார்ட் ஆகுங்க. அதே மாதிரி இந்திய மக்களே இந்திய அரசியலமைப்பின் ஆதாரம். ஏன்னா நம்ம இந்திய மக்கள் தான் இந்திய அரசியலமைப்போட ஆதாரம். யார் இந்திய அரசியலமைப்பின் ஆதாரம்னு கேட்டால் இந்திய மக்கள் தான். அதே மாதிரி அப்போ இது ரொம்ப முக்கியம் பாருங்கள். இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என நமது அரசியல் முகவுரை கூறுகிறது. இந்தியா அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத முகவுரை கூறுது அப்படின்னா இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. ஆக்சுவலி இதை அப்படியே இந்த ஆர்டரில் கேட்பாங்க. கரெக்டான ஆர்டர் என்னன்னு கேட்பாங்க. இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. இது வந்து நிறையா முறை இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ இது இப்படி தான் நம்ம இந்தியா வந்து ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என நமது அரசியலமைப்பின் முகவுரை கூறுகிறது. ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்திய குடிமக்கள் அனைவரும் சமூக, பொருளாதார, அரசியல் நீதி என அனைத்திலும் பாதுகாப்பு வழங்குவது.
எதுலலாம் பாதுகாப்பு வழங்கணும்? சமூக, பொருளாதார, அரசியல் நீதி எல்லாம் வந்து பாதுகாப்பு வழங்குறது தான் இதோட முக்கிய நோக்கம்னு சொல்கிறாங்க. இந்த ஈச் அண்ட் எவ்ரி லைனுமே முக்கியங்க. ஒரு லைன் விடாமல் படிச்சுக்கோங்க. 10th பாலிட்டியில் இருக்கிற எல்லா யூனிட்டும் 5 யூனிட் இருக்குது, 5 யூனிட்டும் இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே ஓகே, thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.